அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோவில் முருகருடைய ஆறு படை, அதாவது முருகருடைய ஆறு படைகளை மூன்றாம் படையான பழனியில் திருவாவினன்குடி அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்தேங்க. சாமி கும்பிடும்போது உங்கள் எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டேன். எல்லாத்தோட முருகர்கிட்ட எல்லாத்தோட வேண்டுதலையும் நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும் கடவுளே, எல்லாத்தையும் நீ பார்த்துக்கணும் முருகா, நீ தான் துணையாக இருந்து எங்களை எல்லாம் வழி நடத்தி போகணும்னு சொல்லி மனசார கும்பிட்டு வந்திருக்கேங்க. இது உண்மையாக மனசார சொல்கிறேன், சரிங்களா? பொதுவாகவே பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போனாலே ஒரு மாதிரி இனம் புரியாத ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளே வந்து கடவுளை பார்த்து நம்மளோட நிறை குறைகளை எல்லாம் சொல்லி எனக்கு கொடுத்து இது வரைக்கும் என்னை இந்த அளவுக்கு வாழ வச்சதுக்காகட்டும், எனக்கு வேணுங்கிறது எல்லாம் கொடுத்து நல்லா வச்சிருக்கிற உனக்கு நன்றி கடவுளே, எந்த கோவிலுக்கு போனாலும் அதையும் சொல்லிட்டு, அதே போல் எனக்கு இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல எல்லாம் கஷ்டம் வருது, நான் என்ன பண்ணேன்னு தெரியல, தெரிஞ்சும் தெரியாமலும் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சு அதுக்கு என்ன தீர்வோ அதுக்குண்டான வழி என்னவோ அதைய காட்டி என்னைய நல்வழிப்படுத்து கடவுளே அப்படின்னு சொல்லித்தான் சாமி கும்பிட்டு வருவேன். அதே போல தான் முருகர் கோவிலுக்கு போயிருந்தப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மனசுக்குள்ள கடவுளே வந்துட்டேன், உன்னோட பாதத்தை தேடி நான் வந்துட்டேன், இனி நீ இருக்க, நீ எனக்கு எல்லாம் பார்த்துக்குவ அப்படின்னு அப்படி ஒரு மனநிறைவு. உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமா, முருகர் கூட நிறைய இன்னும் மனசார பேசணும், நிறைய கொட்டணும் அப்படின்ட்டு தான் போயிருந்தோம். ஃபேமிலியாக, அதாவது நாங்கள் வீட்டில் எல்லாருமா தான் போயிருந்தோம். பொறுமையாக சாமியெல்லாம் கும்பிட்டு ஒவ்வொரு இடத்தையும், அதாவது உள்ளே நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை, அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கோயில் பிரகாரத்தில் சுற்றிலும் இருக்கிற எல்லா இடங்களையும் நிறைவாக சாமி கும்பிட்டு அதே போல் அதையெல்லாம் வீடியோவாக உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். உங்களில் யார் பழனி வந்தால் நேராக மலைக்கு போகிறீங்களோ அவங்க இனிமேல் எப்போ வந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் திருவாவினன்குடியில் வந்து சுவாமி கும்பிட்டுட்டு அடுத்தபடியாக பழனி மலை அடிவாரத்தில் பாத விநாயகர் கோவில் இருக்குது, அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மேலே போங்க. மேலே போய் முருகரை நல்லபடியாக மனசார கும்பிட்டுவாங்க. அதோட ஒன்றா இந்த தடவை பழனி போயிருந்தப்போ இன்னொரு தகவலும் தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன். அதையும் கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தான் இந்த வீடியோவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது பழனியில் பெரிய நாயகி அம்மன் கோவில்னு சொல்லிட்டு அம்பாள் கோவில் இருக்குது.
பழனிக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா திருவாவுடையார் கோயில்னு சொல்லி சிவன் கோவில் அதுவும் இருக்குது. எனக்கு கிடைச்ச தகவல் படி என்னென்னா, முருகர் வந்து நம்ம வந்து முருகருடைய வரலாறெல்லாம் கேட்டிருக்கோம், கதையாக படிச்சிருக்கோம், படமாக பார்த்துருக்கோம். அதில் வந்து முருகர் கோவிச்சுக்கிட்டு வரும்போது தான் வந்து பழனியில் இருந்ததாக சொல்லியிருக்காங்க இல்லையா? அது மாதிரி கைலாயத்திலேருந்து புறப்பட்டு கோபத்தில் வரும்போது வந்து முருகரை தடுத்த இடம், அதாவது முருகர் கோவிச்சுட்டு வர்றாருன்னு சொல்லி சிவபெருமான் வந்து முருகா கோவப்படாதேன்னு சொல்லி தடுத்த இடம்தான் பார்த்தீங்கன்னா பழனிக்கு முன்னாடி இருக்கிற அந்த திருவாவுடையார் கோயில்னு சொல்லிட்டு. நான் என்னோட உச்சரிப்பு கரெக்டாக என்னன்னு கூட தெரியல. இது வந்து கேள்வி ஞானம்தான். நான் வந்து இதைய தெளிவாக படித்து உங்ககிட்ட சொல்லலை, அந்த காதில் கேட்ட வரைக்கும் உங்ககிட்ட இதை பகிர்றேன். அங்கே வந்து தடுத்தாராமா. அப்போவும் முருகரோட கோபம் தணியாமல் அங்கிருந்து திரும்ப வரும்போது அம்பாள் பெரிய நாயகி அம்மனா வந்து அந்த இன்னொரு இடத்துல, அதாவது பழனிக்கு உள்ள அந்த இடத்துல நிறுத்தி, வேண்டாம் முருகா பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதையும் கேட்காம அந்த இடத்துலையும் இருந்து அப்புறம் போய் நின்ன இடம்தான் பார்த்திங்கன்னா திருவாவினன்குடி. அதுக்கப்புறமா அவர் கோவிச்சுக்கிட்டு மலை மேலே போய் இருந்ததாக சொன்னாங்க. இதையெல்லாம் உங்கள் கூட பகிர்ந்ததில் ரொம்ப சந்தோஷம்.